ஓம் ஸ்ரீ சாய்ராம். மே 25, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். படைப்பில் நான், நீ என இரண்டு கூறுகள் இருப்பதாக தோன்றுகிறது. ஆனால் உண்மையில் இவை இரண்டும் ஒன்றே. தனி மனிதன், அதாவது வியஷ்டி, சமூகத்தின், அதாவது சமஷ்டியின் ஓர் அங்கம். இறைவனிடமிருந்து, அதாவது பரமேஷ்டியிடமிருந்து தோன்றிய படைப்பின், அதாவது சிருஷ்டியின் ஒரு அங்கமே சமூகம், சமஷ்டி. இந்த பரமேஷ்டியே பரபிரம்ம தத்துவம். அதுவே படைப்பனைத்தின் அடிப்படை ஆதாரமாகும். இவ்வாறே நீங்கள் படைப்பனைத்தின் ஒருமையை உணர வேண்டும். அதன் பிறகு மட்டுமே நீங்கள் பரமேஷ்டியை அடைய முடியும். புத்தர் அனைத்து படைப்புகளின் ஒற்றுமையை உணர்ந்தார். ஆத்மாவின் ஒருமைத்தன்மையை அவர் கண்டுணர்ந்த பின் அவருள் ஒரு முழுமையான நல்மாற்றம் ஏற்பட்டது. உலக உறவுகளான தாய், தந்தை, மனைவி, மக்கள் ஆகியவை அனைத்தும் பொய் என உணர்ந்தார். உடல் மீதான உணர்வை விடுத்தார். அதனாலேயே புத்தர், அதாவது ஞானம் பெற்றவர் என்ற பட்டத்தை பெற்றார். புத்தர் ஆத்ம தரிசனத்தை பெற்றார். இந்த அனுபவத்திற்கு பிறகு உலகில் ஒரே ஒரு தெய்வ தத்துவம் மட்டும்தான் இருக்கிறது என போதிக்க தொடங்கினார். தெய்வீக அருளுரை மே 13, 2006ஆம் ஆண்டு. இறைவனே பிரேமை, இறைவனே சாந்தி, இறைவனே சக்தி என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம்.